ஓம் சக்தி, ஓம் நமச்சிவாய சரணம். ஓம் ஆதிபராசக்தி தாயே சரணம். ஓம் நமச்சிவாய அர்த்தநாரி ஈசனே சரணம். சாமி ஆத்மா வணக்கம் சாமி. சாமி இப்போ வந்து சாமி கொஞ்சம் வீடியோ போட முடியாம போயிடுச்சு சாமி. இப்போ அம்மா காலமானதுனால சாமி கொஞ்சம் அது டெலேட் ஆயிடுச்சு சாமி. அது இல்லாமல் செல்லு வேறு கொஞ்சம் இடக்காயிடுச்சு சாமி. நம்ம வீடியோ போடும்போது சாமி ரெண்டு செகண்டு மூணு செகண்ட்லாம் கட் ஆயிடுச்சு சாமி. கொஞ்சம் எல்லாம் ப பற்றாக்குறை சாமி. இது கொடுத்து சரி பண்ணுறதுக்கு எல்லாமே பற்றாக்குறை. இதனால சாமி கொஞ்ச நாள் போட முடியாம போயிடுச்சு சாமி. இப்போ இப்போ எனக்கு வந்து சாமி அம்மா வந்து காலமாயிட்டாங்க. நான் தான் கொல்லி வச்சேன் சாமி. தாய்க்கு நாங்கள் ரெண்டு பிள்ளைங்க தான். தாய்க்கு கொல்லி வச்சது நான் தான் சாமி, பெரிய பையன் சாமி. இந்த தாய்க்கு கொல்லி வைக்கிறதுனால சாமி இந்த இதில் மூட நம்பிக்கை ச சம்பிரதாயம் அது இதுவும் சொல்லிகிட்டு இருப்பாங்க சாமி. சாமி இந்த கொல்லி வைக்கும்போது சாமி இந்த சேவிங் பண்ணு, தாடி மீசையெல்லாம் எடுக்கணும்பாங்க. இதெல்லாம் சாமி என்னை வந்து இதெல்லாம் எடுக்க சொன்னாங்க. அம்மாவுக்கு கொல்லி வைக்கிற மாதிரி இதெல்லாம் எடுக்கணும், தாடி மீசை இதெல்லாம் சேவிங் பண்ணணும் அப்படின்னாங்க சாமி. இது வந்து நீங்கள் மா மூட நம்பிக்கை வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. எங்களுக்கு வந்து நாங்கள் இறைவன் நோக்கி நாங்கள் போயிட்டோம். இறைவன் பாதத்தை சரணாகதி அடைஞ்சிட்டோம். இது எங்களுக்கு தேவையில்லை அந்த மூட நம்பிக்கை. இது உங்களுக்கு தேவை. இது வந்து என்னை வந்து நீங்கள் எடுக்க சொல்லாதீங்க. இது வந்து சாமி என்னை எடுக்க சொல்ல நீங்கள் யார் சாமி? இந்த இதை சொல்லுவாங்களே, இந்த கர்மா பந்தம்னு சுற்றி இருக்குங்க சாமி. இந்த கர்மா பந்தம் இதெல்லாம் வந்து சொல்லிச்சு சாமி. இவங்கெல்லாம் சொன்னாங்க. இது வந்து சாமி நீங்கள் மாமிசம் சாப்பிட்றீங்க, நான் சாப்பிடாம இருக்கேன். நீங்கள் சாப்பிட வேணாம்னு சொன்னால் நீங்கள் நிறுத்திடுவீங்களா? அது உங்களோட உரிமை. அதே மாதிரி இது என்னோட உரிமை. என்னை வந்து எடுக்க சொல்லக்கூடாது. என் தாய்க்கு செய்ய வேண்டிய கடமையை நான் செஞ்சிட்ருக்கிறேன். என் தாய்க்கு என்ன இந்த பிறப்பு எனக்கு இந்த பூமியில் என் தாய் கொண்டு வந்து இந்த உலகத்துக்கு கொண்டு வந்தாங்க. அந்த தாயை என்னை நல்ல முறையாக பார்த்து நல்ல முறையாக வளர்த்தாங்க. நல்ல ஒரு இதாக வந்த வளர்த்தி இந்த உலகத்தில் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி என் தாய்க்கு என்ன செய்யணுமோ அந்த க கடமையை நான் செய்கிறேன், செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். என் தாய்க்கு உண்டான இதை வந்து நான் எடுக்க வேண்டியதெல்லாம் என் நான் என் தாய்க்கு செய்ய செய்யும் போது கூட சாமி பூஜை செய்ய கூட என் அப்பை சிவபெருமான ஆதிபராசக்தி நினச்சி தான் சாமி அந்த தாய்க்கு செய்வேன். என் தாய்க்கு இந்த பூமிக்கு கொண்டு என் கடமையை நான் செஞ்சுருக்கிறேன். இப்போ அப்பா முதல் காலமானாங்க, இப்போ அம்மா காலமாயிட்டாங்க. என்னோட கடமையை நான் செஞ்சிட்டு இருக்கிறேன் சாமி, செஞ்சிட்டேன். இன்னும் என் கடமைகள் இருக்குது. இறைவன் கொடுத்த எனக்கு இறை பணியும் இங்கே இருக்குது இந்த பூ உலகத்தில் சாமி. சாமி என் தாய் காலமாகும்போது சாமி காசே இல்லை சாமி. ஏன்னா தாய் வந்து சாமி அப்பப்போ உடம்பு கெட்டு கெட்டு போய் சாமி, இருதய பாதிப்புனால சாமி ஹாஸ்பிட்டலில் சாமி பத்து அப்பப்போ போகும் சாமி. ஒரு ஐஸ் வாட்டிலெல்லாம் வச்சுருந்தாங்க. நான் ஏதோ கூட வந்து எல்லாமே என் தாய்க்கு உண்டான கடமையை நான் செஞ்சேன் சாமி. ஆனால் காசு எதுவுமே இல்லை. நம்ம ஏதோ வெளியே போயிருந்தால் கூட ஒரு பிச்சை எடுத்திருப்போம், காசு வந்திருக்கோம். எங்கேயும் போக முடியாத நிலைமை சாமி. எனக்கு சிங்கப்பூர்லேருந்து ஐயா வந்து மாதம் மாதம் பணம் அனுப்புகிறாங்க.
அவங்க வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து இந்த யூடியூப்புக்கு இந்த போக்குவரத்து செலவுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா அனுப்புவாங்க. மாதம் மாதம் அவங்க கொடுத்துட்ருக்குறாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து சாமி தாய் காலம் ஆச்சுன்னு சாமி அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். ஐயா ஐயா மூலிமா இன்னொரு ஐயா வெங்கடேஷ் ஐயா ஐயா இருக்கார், அவர் மூலியமாக சொன்னேங்க சாமி. அவர் இப்போ இந்த மாதிரி அவர் வந்து சிங்கப்பூருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ஐயாவோட கா அம்மா காலமாயிட்டாங்கன்னு சொன்னேன் சொல்லியிருப்பாங்களாட்டிருக்குது. உடனே வந்து சாமி ஒரு பத்து நிமிஷத்தில் ஐயா எனக்கு மீண்டும் ஃபோன் பண்ணி, ஐயா இந்த மாதிரி சிங்கப்பூர்லேருந்து ஐயா வந்து உங்களுக்கு வந்து அக்கௌண்ட்டில் ஒரு பத்தாயிரம் ரூபா போட்டிருக்கிறாங்க, அம்மாவோட ஈமச்சடங்குகளை பாருங்க. நாங்கள் ஆனால் என் கையில் எதுவுமே இல்லை. ஆனால் அந்த எனக்கு அந்த இல்லாத நிலையை ஐயா சிவபெருமானை உணர்ந்தார், அவர் மூலியமாக கொடுக்க வச்சார். அந்த தர்மம் செஞ்சாங்க. என் தாய்க்கு கொஞ்சம் அந்த ஒரு பத்தாயிரம் பணம் அனுப்பிச்சாங்க. அதெல்லாம் வச்சு நான் செஞ்சேன் சாமி. இப்போ நல்ல முறையாக அம்மாவும் அடக்கம் பண்ணியிருக்கிறேங்க சாமி. இப்போ தான் சாமி அந்த ஐயா அந்த பத்தா அந்த ஐயா வந்து எனக்கு அந்த நேரத்தில் எனக்கு உதவி பண்ணனால அவங்க ஐயா குடும்பத்தோட எல்லாமே நல்லா இருக்கணும் சாமி. அந்த சிவபெருமான் ஐயனை வேண்டி அந்த ஐயனை வேண்டி நான் அவங்க ஆசீர்வதிக்கணும் சாமி. ஏன்னா நான் வந்து சாமி ஒரு பணக்காரனோ இந்த ப்ராடோ இதெல்லாம் எதுவுமே இல்லை சாமி. எதை கொடுக்குறது பார்த்து நான் போயிட்டுருக்கிறேன் சாமி, அவ்வளோதான். கொடுத்தா வாங்க சாமி, பசிச்சா கை நீட்டி பிச்சை எடுப்பேன் சாமி. அம்மா பசிக்குதுன்னு யாரோ கொடுத்தா சாமி, இதுதான் சாமி என் வாழ்க்கை. இந்த பொய் சொல்லி மக்களை ஏமாத்துறது இதெல்லாம் நம்மளுக்கு இல்லை சாமி. உண்மை நிஜத்தை உரைக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும், எல்லாமே நீங்கள் யாருன்னு உணரணும். இந்த தியானம்னா என்ன, இந்த வாசின்னு என்ன, குண்டலின்னு என்ன, இதெல்லாம் நான் வரவங்களுக்கு சாமி கற்றுக் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன் சாமி. ஆனால் அவங்க வரவங்க எப்படி, அவங்க மனநிலை எப்படின்னு பார்த்து சாமி சொல்லி கொடுக்குறது. ஏன்னா அதில் தான் ஒரு சூட்சமமே இருக்குது சாமி. ஏன்னா எல்லாத்துக்கும் வந்து அவங்க என்ன நிலையில் வரவங்க பார்த்து தான் சாமி சொல்லி கொடுக்குறது. அந்த நிலைக்கு தகுந்த மாதிரி இருந்தால் தான் சாமி அந்த இறைவனோட பிறவா நிலை அடைய முடியும். மாயங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து அது வந்து அடைய முடியாது சாமி. இறைவனோட பாதத்தை சரணாகதி அடையணும்னு வந்தால் தான் சாமி அது வந்து அங்கே போய் சேர முடியும். நம்ம சொல்லி கொடுக்குறது கரெக்டாக அவங்க வந்து அது வந்து ச அந்த அந்த உபதேசம் வாங்கி அந்த தியானமெல்லாம் எது எப்போ அதுக்குள்ளே போகும்போது தான் சாமி அது உண்மையான நிலையை அடைய முடியும். சும்மா நம்ம மாயை நாமும் கற்றுக்கலாம், ஒரு பேருக்காக வரலாம், நாமளும் இது இதெல்லாம் சாமி ஒரு பந்தாவுக்காகோ இந்த வந்து ஏமாத்துற வேலையெல்லாம் இருக்கக்கூடாது. இதில் வந்து உண்மையாக இறை சரணாகதி அடைஞ்சவங்க மட்டும்தான் சாமி பிறவா நிலை வேணும் அப்படின்னு வரவங்களுக்கு மட்டும்தான் சாமி அவங்களோட மனநிலையில என்னன்னு பார்த்து தான் சாமி கற்றுக் கொடுக்குறது சாமி. இதுதான் சாமி என்னோடய வாழ்க்கை. இதுக்கு வந்து கு- குரு தட்சணை அதெல்லாம் எதுவுமே நான் வாங்குறது சாமி. அவங்க அவங்களே வந்து சாமி அப்படின்னு இந்தா சாமி நான் குரு தட்சணை இதை என்னால் முடிஞ்சும்பாங்க சாமி, நான் வேண்டாம்னு சொல்கிறேன் சாமி. அப்பயும் சாமி இந்தா சாமி என்னோடய மன திருப்திக்காக வாங்கின்னு சொன்னால் அப்போ தான் சாமி வாங்குறது. அதெல்லாம் வந்து இவ்வளோ வேணும் அவ்வளோ வேணும் சாமி அவங்க கொடுக்குறது ஒரு ரூபா இருந்தாலும் வாங்கிக்கிற சாமி. டீயும் டீ வாங்கி கொடுத்தா ஒரு ப சாப்பாடு வாங்கி கொடுத்தா சாமி சாமி இதுதான் என்னோட இது வாழ்க்கை சாமி. இது வந்து இதெல்லாம் உங்களுக்கு சொல்லணும்னு இந்த சாமி சொல்லிகிட்டு இருக்கிறேன். இது எதுக்கு தெரியும் நீங்களும் தெரிஞ்சிக்கணும். ஏன்னா போலி சாமியார்கிட்ட போய் ஏமாந்துடாதீங்க. உண்மையாக நெஜத்து போவாங்க, சத்தியத்தை நோக்கி போங்க, த நம்ம பிறவா நிலையை நோக்கி போகணும். நிறைய பேர் ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க சாமி. இது எல்லாம் உங்களுக்கு தெரியாது. காசு கொடுத்து கற்றுக்காதீங்க.
இல்லை நிறைய பேர் சாமி கொ பிள்ளைங்களுக்கு குழந்தைங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லி அவங்களுக்குள்ளே வச்சு அவங்க மடன்னு ஒரு பேர் வச்சு அதுக்குள்ளே பிள்ளைங்களை வச்சு அவங்களுக்குள்ளேயே வந்து இப்போ தாய் தந்தையெல்லாம் பிரிச்சிடுறாங்க சாமி. இல்லறத்தில் இருந்தே தான் சாமி பிறவா நல்லா அடைய முடியும். இல்லறத்தை விட்டு நம்ம குரு குருகுலத்தில் போய் அங்கே போய் தங்கிக்கிட்டு அங்கேயே எல்லாம் ஞான உபதேசம் கொடுக்குறாங்க, எல்லாம் சாப்பாடு போகிறாங்கன்னா உங்களோட வாழ்க்கையை அழித்து சின்ன பின்னம் ஆக்கிடுவாங்க. இல்லறத்தில் இருந்தால் தான் முக்தி. இல்லறத்தில் இருந்து நம்ம கடமைகள் செய்தால் தான் முக்தி. கல்யாணம் பண்ணி பிள்ளை குட்டிகளை எடுக்கணும். எடுத்து அதில் பாவ கர்மா க கணக்கெல்லாம் இருக்கணும். அதில் நீ பாவத்தை சேர்க்குறிய, இல்லறத்தில் பாவத்தை சேர்க்குறிய, புண்ணியத்தை சேர்க்குற, அங்கே கணக்கு இருக்குது. இது எல்லாம் நம்ம இல்லறத்தில் இருந்து புண்ணியத்தை சேர்க்கணும், தர்ம வழியில் நடக்கணும். அப்போ தான் நம்ம பிறவாளாலே அடைய முடியும். நம்ம தர்மம் செய்யணும். தர்மம் செஞ்சதும் நம்ம கர்மா பாவங்களை அழி அழிக்க முடியும், ஞானத்தை பெற முடியும் சாமி. இதெல்லாம் நீ இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சிட்டு நீங்கள் கரெக்டாக வந்து அவங்க குருகுல சொல்லி தராங்க, காசு கொடுத்து இங்கே அங்கேயும் இங்கேயும் போய் உங்களோட வாழ்க்கை உங்களோட ஏற்கனவே நீங்கள் எல்லாமே மாயங்கிற இதில் மாட்டி நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. நம்ம இந்த இடத்துக்கு போய் நம்ம கற்றுக்கலாம்னா அங்கேயும் இங்கேயும் போய் காசு கொடுத்து கற்றுக்கிறது இதெல்லாம் வந்து பந்தா கா பந்தா காட்டுவாங்க. பார்த்தா எல்லாமே பெஞ்ச நல்லா சோ நல்லா சோக்காக காட்டுவாங்க. மாயேங்கிற ஒரு சோ காட்டினா சாமி, சோக்கா காட்டும் போது சாமி நீங்கள் ஏமாந்துருவீங்க. உண்மையாக நீங்கள் பிரவாணம் அடையணும்னா சாமி காசு கொடுக்காம நல்ல ஒரு குருவை பா நல்ல ஒரு ஐயனை பார்த்து அவங்ககிட்ட கற்றுங்க சாமி. நான் குருவெல்லாம் கிடையாது, நான் ஒரு வழிகாட்டி. நல்ல உங்களோட வழிகாட்டி தேர்ந்தெடுங்க. வாழ்க்கை நம்ம நீங்கள் தேர்ந்தெடுக்க அந்த வழிகாட்டி கணவன் ஒரு வாழ்க்கை தேர்ந்தெடுக்கும் போது ஒரு நல்ல வழிகாட்டி தே தேர்ந்தெடுக்கிறீங்களே தே தேர்ந்தெடுப்போம். அதே மாதிரி நல்ல ஒரு வழிகாட்டி நம்ம ஞானத்தை கொடுக்குற உபதேசத்தை கொடுக்குறவங்க அந்த இறைவனும் சரணாகதி அடையிறதுக்கு பிறவானால அடையிறதுக்கு எப்படின்னு அந்த ஒரு நல்ல வழிகாட்டிக்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு நல்ல வழி கிடைக்கும் சாமி. தீய வழிகாட்டிக்கிட்டு போனீங்கன்னா அவன் தீய பாதையை கா கா தீய பாதையை தான் காட்டுவான், அவனோட வலையில் சிக்க வச்சிருவான். நீங்கள் பார்த்து உஷாராக இருங்க சாமி. உஷாராக வந்து நல்ல முறையில் வந்து இது வாங்க. என்கிட்ட வந்து வந்தாலும் சரி, நான் ஒரு நல்ல ஒரு உபதேசம் கொடுத்து சாமி மனநிலை பார்த்து உங்களுக்கு வந்து தியானம் இதெல்லாம் க கற்றுக் கொடுப்பேன் சாமி. சாமி இது வந்து சொல்லணும்னு இருந்த சாமி, இது உங்களுக்கு தெரியப்படுத்திருக்கேன் சாமி. அடுத்த வீடியோவில் சாமி உங்களுக்கு நல்ல இதாக பண்ணுங்க சாமி. ஓம் நம சிவாய சரணம்.